Welcome guys, நான் உங்கள் ஹார்டர் டிஎன்பிஎஸ்சிலேருந்து தினம் தினம் ப்ரீவியஸ் கொஷின்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். 2012லேருந்து 2024 வரைக்கும் இது வரைக்கும் கேட்கப்பட்ட பொதுத்தமிழ் கேள்விகள் தான் கேட்டுட்ருக்கோம். இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணி தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா பகுதி ஆ தான் பார்த்துட்ருக்கோம். பகுதி ஆல சிலப்பதிகாரம், மணிமேகலை எல்லாமே பார்த்தாச்சு. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணி தான் பார்க்க போகிறோம். சீவக சிந்தாமணியில் இது வரைக்கும் எத்தனை கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 16 கேள்விகள் கேட்டிருக்காங்க. சரி, இந்த 16 கேள்விகள் பார்க்குறதுக்கு முன்னாடி ஸ்கூல் புக்கில் சீவக சிந்தாமணி பற்றி எங்கே கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு பழைய புக்கு அண்ட் நியூ புக் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த கொஷின்ஸ் பார்க்கலாம். சீவக சிந்தாமணி பற்றி நோட்ஸ் மட்டும் பார்க்கலாம். இப்போ வந்து பழைய புக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு எங்கே கொடுத்துருப்பாங்க சீவக சிந்தாமணினா 11th செய்யுள்ள ஓல்டு புக்கில் நமக்கு சீவக சிந்தாமணி பற்றி கொடுத்துருப்பாங்க. சரிங்களா, நம்ம பார்க்கலாமா சீவக சிந்தாமணி அப்படின்னு சொல்லிட்டு. சீவக சிந்தாமணினா என்ன அப்படின்னா ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று தான் சீவக சிந்தாமணி. சீவக சிந்தாமணி என்ன? ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று. சரிங்களா, இப்போ சிந்தாமணிக்கு என்ன பொருள் கொடுத்துருக்காங்க பாருங்க. சிந்தாமணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒளி குன்றாத மணி அப்படின்னு பொருள். என்ன அப்படின்னா குன்றில்லாத அழகு தமிழ்நடை பெற்றிருப்பதாலும் தமிழ் மாந்தர் தமிழ் நெஞ்சில் வைத்து போற்றுவதாலும் இந்த நூல் எப்படி வந்தது அப்படின்னா சிந்தாமணி அப்படின்னு சொல்லி வந்தது அப்படின்றாங்க. சீவகனின் தாயார் தம் மகனை சிந்தாமணியே என்று அழைத்தாலும் சீவகன் பிறந்த பொழுது சிவ என்று வாழ்த்தியமையாலும் இந்நூல் சீவக சிந்தாமணி என பெயர் பெற்றது. சும்மா தெரிஞ்சு வச்சுக்கோங்க சீவக சிந்தாமணி எப்படி வந்தது அப்படின்ட்டு. அடுத்தது பாருங்க, சீவகனை எடுத்து வளர்த்த கந்துக்கடன் என்னும் வணிகன் அழைத்த பெயர். சரிங்களா, சீவகனை ஒருத்தவங்க எடுத்து வளர்க்குறாங்க, அவங்க அழைச்ச பெயர் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீவகன். அதனால இந்த பெயர் வந்து வந்தது அப்படின்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, சிந்தாமணி என்ற தமிழில் பல நூல்கள் வந்து இருக்குது. இதனை வேறுபடுத்தி காட்டுறதுக்கு தான் சிந்தாமணின்னு சொல்லி நிறைய நூல்கள் வந்து இருக்குது. அதை வந்து வேறுபடுத்தி காட்டுறதுக்காக தான் என்ன பண்றாங்க அப்படின்னா சீவக சிந்தாமணின்னு சொல்லி பேர் வச்சிருக்காங்க. சரிங்களா, அது மட்டும் இல்லாம புலவர்கள் சிந்தித்தவற்றையெல்லாம் தருதலின் சிந்தாமணி என்று பெயர் வந்தது. சரிங்களா, புலவர்கள் என்னென்ன சிந்திக்கிறாங்களோ அதெல்லாம் தரதுனால சிந்தாமணி என பெயர் வந்தது. ஒரு சிந்தாமணிக்கு எப்படியெல்லாம் பேர் வந்தது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சும்மா லைட்டா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. இதனை சுத்தானந்த பாரதியார் இருக்காங்க இல்லையா, அவங்க கருணை மார்பின் மீத்தொழி சிந்தாமணியும் என்று தமிழ்தாயின் கழுத்தில் அணியும் ஆபரணமாக கூறியுள்ளார். கேட்பாங்க, கருணை மார்பின் மீத்தொழில் சிந்தாமணின்னு சொல்லிட்டு யாரு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி லைன் கொடுத்துட்டு கேட்பாங்க. அப்ப நம்ம மறந்துடக்கூடாது, சுத்தானந்த பாரதியார் தான் சொல்லியிருப்பாரு. பாடல் வரிகள் மட்டும் சும்மா என்னன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கருங்கொடி புருவம் ஏறா கயநெடுங்கண்ணும் ஆடா இருநில மடந்த ஈன்ற திருவிசும் பெண்ணும் கைத்தாய். பாடல் வரிகள் சும்மா ஒன் டைம் வாசிச்சு வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்க, திருத்தக்க தேவர். சீவக சிந்தாமணினாலே அதை இயற்றியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருத்தக்க தேவர் தான். இவருடைய காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9ஆம் நூற்றாண்டு. இவரோட சமயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமண சமயம். எந்த நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னு கேட்டாங்கன்னா சோழ நாட்டை சேர்ந்தவர். இந்த காப்பியத்துக்கு இந்த காப்பியத்தை இயற்றி தமிழன்னைக்கு அணி செய்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருத்தக்க தேவர் தான். இவர் எழுதிய இன்னொரு நூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நரிவிருத்தம். திருத்தக்க தேவர் எழுதிய இன்னொரு நூல் என்ன அப்படின்னு கேட்பாங்க, நரிவிருத்தம். விருத்தம் என்னும் பாவினத்தால் நாம் இந்த முதல் தமிழ் காப்பியம் தான் என்ன இப்போ வந்து சீவக சிந்தாமணி எந்த பாவினத்தால் வந்து அமைஞ்சது அப்படின்னு கேட்பாங்க, விருத்தம் என்னும் பாவியத்தால் வந்து அமைஞ்சது. சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் விருத்தப்பாலை யார் வந்து எழுதுனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருத்தக்க தேவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் விருத்தப்பாலை காப்பியம் வந்து படைக்கிறாரு. ஓகே, இந்த நூலில் சிவனோட பிறப்பு முதல் வீடு பேறு வரை கூறப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நூலில் சிவனோட எப்படி பிறந்தா அவங்களோட வீடு பேர் பற்றி சொல்லியிருக்காங்க. அது நாள் மகள் இளமகத்தில் வந்து காட்டியிருக்காங்களா. முதல் முக்தி இலக்கியம். மொத்தம் சீவக சிந்தாமணியில எத்தனை இலம்பகங்கள் இருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா 13 இலம்பகங்கள் இருக்கு. இது நியூ புக்ல கொடுத்துருப்பாங்க, என்னென்ன 13 இலம்பகங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதில் முதல் இலம்பகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்தி இலம்பகம். அதில் 13 இலம்பகங்களை கொண்டது. மொத்தம் எத்தனை செயற்கள் அப்படின்னா 3143 செயற்களை கொண்டதுதான் என்ன அப்படின்னா இலம்பகங்கள். இந்த நூலுக்கு யார் வந்து உரை எழுதினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார் உரை எழுதினாங்க? உச்சிமேற்கொள் புலவர் நச்சினார்க்கினியர் வந்து உரை எழுதியிருப்பாரு. சீவகனோட தாய் வந்து விஜயமாதேவி, தந்தை வந்து தச்சந்தன், தோழன் யார் அப்படின்னா நகுலன், ஆசிரியர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அச்சநந்தி எனவும் கூறப்பட்டிருக்காங்க. சீவகன் என்ன சொல்றாங்க அப்படின்னா வார்புரி நரம்பு கொண்டான் யார் அப்படின்னு கேட்பாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீவகன். ஓரளவுக்கு உங்களுக்கு ஐடியா கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவரோட காலம் 9ஆம் நூற்றாண்டு, சமண சமயத்தை சேர்ந்தவர், சோழ நாட்டை சேர்ந்தவர். சரிங்களா? விருத்தம் என்னும் பாவிடத்துக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இவர் தான் வந்து எழுதினாரு அப்படின்னு பார்த்தோம். 13 இலம்பங்களை கொண்டிருக்குன்னு பார்த்தோம். 3143 செற்களை வந்து கொண்டிருக்கு. உரை யார் எழுதினாங்கன்னா உச்சிமேற்கோள் புலவர் நச்சினார்க்கினியர் வந்து எழுதியிருப்பாரு. இதை மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டா போதும். இன்னொன்று வார்ப்புரி நரம்பு கொண்டான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீவகன். சரிங்களா? இப்போ நூற்குறிப்பு பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் நியூ புக் பார்க்கலாம். நமக்கு 9th new புக்கில் சீவக சிந்தாமணி பற்றி இயல் 7ல் கொடுத்துருப்பாங்க. 9th new புக்கில் செக் பண்ணி பாருங்கள். 9th new புக்கில் இயல் 7ல் சீவக சிந்தாமணி கொடுத்துருக்காங்க. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். சீவக சிந்தாமணி இயற்றியவர் யார் அப்படின்னா திருத்தக்க தேவர். அதுவே உங்களுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏமாங்கத நாட்டு வளத்தை பற்றி கொடுத்துருப்பாங்க. பார் போற்றும் ஏமாங்கதம். இந்த படம் பார்த்தீங்கனாலே நீங்கள் தென்னை மரத்துலேருந்து அடுத்தது பலா, தென்னை மரத்துலேருந்து அடுத்தது பனைமரம், பனை மரத்துலேருந்து பலாமரம், அதுக்கப்புறம் பலாமரத்துலேருந்து அடுத்தது என்ன மரம், அதுக்கப்புறம் வாழை மரத்தில் பட்டு வர்றது தான் என்ன சொல்லியிருப்பாங்க. இந்த பாட்டில் வந்து ஒவ்வொன்றா சொல்லியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் என்ன பாருங்க, காய்மாண்ட தெங்கின் பழம் வீழ கமுக்கின் நெற்றி பூமாண்ட தீத்தேன் தொடைக்கீரி வருக்கை பொழந்து தேமாங்கனி சிதறி வாழைப்பழங்கள் சிந்தும் ஏமாகாதம் என்று இசையில்லாத போயது உண்டே அப்படின்னா தென்னை மரத்துலேருந்து ஒரு முத்தி காய் வந்து விழுது. அது விழுற வேகத்தில் பாக்கு மரத்தில் வந்து படுது. சரிங்களா? தென்னை மரத்தில் ஒரு காய் வந்து எங்கே விழுது? பனை மரத்தில் வந்து விழுது. வர வேகத்தில் பனை மரத்தில் விழுது.
அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா அந்த பனைமரத்தில் விழுந்து அதுக்கப்புறம் எங்கே விழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பலாமரத்தில் விழுது. பலாமரத்தில் விழுது. ஃபஸ்ட்டு தென்னை மரத்தில் ஒரு காய் வந்து இங்கே பனைமரத்தில் விழுது. அதுவே இங்கே வந்து அடுத்தது எங்கே விழுது அப்படின்னா பலாமரத்துக்கு பழத்தை வந்து கிழிக்குது அந்த வர்ற வேகத்தில். அதுக்கப்புறம் மாங்காயை வந்து சிதற வைக்குது. கீழே என்ன இருக்குது, மாங்காயை வந்து சிதற வைக்குது. அதுக்கப்புறம் அங்கே இருக்க வாழைப்பழத்தை கீழே என்ன பண்ணுது அப்படின்னா உதிர்ந்தெல்லாம் கீழே விழுந்தது. இதே மாதிரி தான் ஏமாங்காதவரோட நாட்டோட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா புகழ் வந்து உலகம் ஃபுல்லாக வந்து பரவி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பாடலில் சொல்லுவாங்க. தெங்கு அப்படின்னா தேங்காய், இசை அப்படின்னா புகழ், வறுக்கி அப்படின்னா பலாப்பழம், நெற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உச்சி. அடுத்தது பாருங்க, வாரி வழங்கும் வள்ளல். என்ன அப்படின்னா வள்ளல் கைத்தல மாந்தரின் மால்வரை கொள்ளை கொண்ட கொழுநிதி குப்பையை உள்ளம் இல்லவருக்கு ஊர்தோறும் உய்த்தூராய் வெள்ளம் நாடு மடுத்து விரைந்ததே. அப்படின்னா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாரி வழங்கும் வள்ளல் இறந்து கேட்பவருக்கு இல்லை இல்லை அப்படின்னு சொல்லி கொடுக்கும் செல்வர்கள் வந்து அங்கே இருக்கிறாங்க. ஓகேங்களா? அதான் என்ன சொல்றாங்கன்னா ஒரு மலையிலிருந்து செல்வ குவியில நம்ம சேர்த்துக்கிட்டு வந்து ஊக்கமில்லாத மக்களுக்கு ஊர்தோறும் வழங்கும் வகையில நாட்டில் வந்து விரைந்து வந்து பாயுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மால்வரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய மலை, மடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாய்ந்து, கொழுநிதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரண்ட நிதி. சரிங்களா? அடுத்தது மனம் கமழும் கழனி. இதுல வந்து ஒரு வயலை பத்தி சொல்லியிருப்பாங்க. என்ன அப்படின்னா நிறைய கொம்புகள் இருக்க ஆண் எருமை வந்து இருக்கும். நேரான கொம்புகளுக்கு எருதுகள் வந்து சத்தம் போடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை கேட்டு வரால் மீன்கள் வந்து ஓடி போயிடும். அந்த மனம் வீசும் உழவர்கள் கூட்டம் போல் நிறைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இந்த மனம் கமழும் கலைஞர். அடுத்தது நெக்ஸ்ட் பாட்டு பாருங்க. சொல்லருளும் சுல்பசுவும் பாம்பின் தோற்றம் போல் மெல்லவே சுரியிருந்து ஈன்று மேலாளர் செல்வமே போல் தலை நிறுவி தேர்ந்த நூல் கல்விச்சேர் மாந்தரின் இறைஞ்சி காய்த்தனவே. அப்படின்னா இதுல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா பச்சை பாம்பு போல எப்படி நெற்பயிர்கள் வளர்ந்துருக்கு. இங்க சொல்றாங்க பாருங்க, பச்சை பாம்பு போல நெற்பயிர்கள் வந்து வளர்ந்துருக்கு அப்படின்றாங்க. இந்த நெற்பயிர்கள் வந்து கதிர்விட்டு நின்றுச்சுன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கதிர்விட்டு நின்றுச்சுன்னா அப்பதான் செல்வம் பெற பக்குவம் இல்லாதவர் தலை நிமிர்ந்து நிற்பது போல வந்து இருக்கு. அந்த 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 பயிர்கள் வந்து முத்திருச்சு அப்படின்னா நெற்கதிர்கள் சாய்ந்திருப்பது தெளிந்த நூலை கற்ற நல்லவர்களோட பணிவை போல வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் அடுத்தது எல்லாம் ஆயிரம் ஆயிரமாய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா ஊர்களில் நாள்தோறும் 1000 வகையான உணவுகள் வந்து இருக்குது, அரைச்சாலைகள் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே தொழில் செய்கிறவங்க சோம்பல் இல்லாமல் வந்து தொழில் செய்வாங்க. அங்கே நிகழ்கின்ற திருமணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஆயிரம் இல்லாதென இல்லை அப்படின்னு சொல்கிற வகையில் ஆயிரக்கணக்கான நிகழ்வுகள் வந்து குறையின்றி வந்து அங்கே நிகழுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இந்த பாட்டு நீங்கள் படிச்சுக்கோங்க, ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அடுத்தது பாருங்க, சீவக சிந்தாமணியில் இருக்க இளம்பகங்கள். முதல் இளம்பகம் வந்து நால்மங்கல் இளம்பகம். மொத்தம் 13 இளம்பகங்கள் இருக்குன்னு சொன்னால் என்னன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பாடலோட பொருள் கீழே கொடுத்துருப்பாங்க. நம்ம ஸ்ட்ரைட்டாக நூல் குறிப்புக்கு போயிடலாம். சீவக சிந்தாமணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று. இது அங்கே பார்த்தோம். விருத்தப்பாக்களால் இயற்றப்பட்ட முதல் காப்பியம்னாலே சீவக சிந்தாமணி தான். இலம்பகம் சொல்லிட்டு உட்பிரிவுகளை கொண்டது. எத்தனை இலம்பகம் பார்த்தோம்? 13. 3140 எத்தனை செயல்களை கொண்டது? கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நான்மங்கல இலம்பகத்தில் நாட்டு வளம் என்னும் பகுதி வந்து நமக்கு பாடமாக கொடுத்துருக்காங்க. ஆசிரியர் தான் திருத்தக்க தேவர் தெரியும். இவர் சமண சமயத்தை சார்ந்தவரும் தெரியும். இவர் வந்து இன்பச்சுவை மிக்க இலக்கியமும் இயற்ற முடியும் நிறுவும் வகையில் என்ன பண்ணியிருப்பாருன்னா இந்த காப்பியத்தை வந்து படைச்சிருப்பாரு. இவரது காலம் அப்படின்னா 9ஆம் நூற்றாண்டு. சீவக சிந்தாமணி பாடுவதுக்கு முன்னாடியே நரிவிருத்தம் நூலை வந்து இயற்றியிருப்பார். இவரோட வேறு நூல் தான் என்ன அப்படின்னு பார்த்தோம், நரிவிருத்தம் சொல்லி பார்த்தோம். இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக கொஷின்ஸ்க்கு வந்து போயிடலாம். நம்ம இப்போ என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பெரும் காப்பியங்கள் தான் பார்த்துட்டு இருக்கோம். சிலபஸில் இருக்க டாப்பிக்கு ஐம்பெரும் காப்பியங்கள் அவ்வளோதான் நம்ம பார்த்தாச்சு. சிலப்பதிகாரம் பார்த்தாச்சு, மணிமேகலை பார்த்தாச்சு, அதுக்கப்புறம் வளையாபதி, குண்டலகேசியில் எதுவுமே இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணி. சரிங்களா? இப்போ சீவக சிந்தாமணி பற்றி 16 கேள்விகள் பார்க்கலாம். சீவக சிந்தாமணி உட்பிரிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலம்பகம் பார்த்தோமா? உட்பிரிவு அப்படின்னா இலம்பகம். படலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பராமாயணம் வரும். காண்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலையில் வந்து வரும். காதை அப்படின்னா எதில் வரும்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது மணநூல் என்று அழைக்கப்படும் நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணிக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணநூல் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. அடுத்தது பாருங்க, இது ஸ்கூல் புக்குக்கு புது புக்கில் பின்னாடி கொடுத்துருப்பாங்க. சிறுபஞ்ச மூலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரை இலக்கியம், குடும்ப விளக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தற்கால இலக்கியம், சீவக சிந்தாமணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா காப்பி இலக்கியம், குறுந்தொகை என்ன அப்படின்னா சங்க இலக்கியம். சரிங்களா? ஸ்கூல் புக்குக்கு பின்னாடி இருக்க 1 மார்க் அப்படியே கொடுத்துருக்காங்க. சிந்தாமணியே என்று அழைக்கப்பட்டவர் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீவகன். சரிங்களா? மணநூல் என்று அழைக்கப்பெறும் நூல் என்ன அப்படின்னு கேட்குறாங்க, சீவக சிந்தாமணி. அடுத்தது பாருங்க, சூழ்ந்து மாமயிலாடி நாடகம் துளக்குறுத்தனவே இந்த காப்பியம் வந்து எதில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணி தான். மணநூல் இதுதான் அதிகமாக கேட்குறாங்க. மணநூல் என புகழப்பெற்றது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சீவக சிந்தாமணி தான். நெக்ஸ்ட் பாருங்க, பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. இது ஈஸியாக போட்டுடலாம். நூல் புலவர் யார் இயற்றுனாங்கன்னு சொல்லிட்டு பெரிய புராணம் சேக்கிழார், ராமாயணம் கம்பர், சீராபுராணம் திருத்தக்க தேவர், சீராபுராணம் சாரி உமறு புலவர், சீவக சிந்தாமணி திருத்தக்க தேவர். சரிங்களா? கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது, கன்ஃபியூஸ் ஆகாமல் போடணும். அடுத்தது மணநூல் இந்நூலோட ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருத்தக்க தேவர். நெக்ஸ்ட் அதே தான் கொடுத்துருக்காங்க பாருங்க, நூலாசிரியர் கொடுத்துருக்காங்க. சிலப்பதிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளங்கோவடிகள், மணிமேகலை சீத்தலை சாத்தனார், சீவக சிந்தாமணி திருத்தக்க தேவர், குண்டலகேசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாதகுத்தனார். இதெல்லாம் ஈஸியாகவே நம்ம வந்து போட்டுடலாம், இதில் ஒன்றும் பிரச்சனை இருக்குது. ஏன்னா நமக்கு படிச்சு படிச்சு மைண்டில் வந்து ரெஜிஸ்டர் ஆகிருக்கும். அடுத்து பாருங்க, இந்த ஒரு லைன் மட்டும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க பாருங்க. He is a prince among the Tamil poets, Tamil கவிஞர்களோட இளவரசன் என்று வீரமாமுனிவன் பாராட்டிய புலவர் அப்படின்னு சொல்லிட்டு யாரை பாராட்டுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருத்தக்க தேவர். நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இந்த லைன்ஸ் எல்லாம் புக்கில் கிடையாது, ஆனால் எப்படி கேட்டிருக்காங்க பாருங்க. He is a prince among the Tamil poets, Tamil கவிஞர்களோட இளவரசன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருத்தக்க தேவர். யார் பாராட்டினாங்க? வீரமாமுனிவர் அவர்கள் வந்து பாராட்டினாங்க. சைவராக இருந்தும் சமண காப்பியமான சீவக சிந்தாமணி உரை எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நச்சினார்க்கினியர். நம்ம ஃபுல்லாக பார்த்தோம்ல, சீவக சிந்தாமணிக்கு யார் வந்து உரை எழுதினாங்கன்னு பார்த்தோம், நச்சினார்க்கினியர் வந்து உரை எழுதினாங்க. அடுத்தது உமறு புலவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உமறு புலவர் இயற்றிய நூல் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதுமொழி மாலை. கம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில 70. திருத்தக்க தேவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நரிவிருத்தம் எழுதியிருப்பார். வீரமாமுனிவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொன்னூல் விளக்கம். வீரமாமுனிவர் தொன்னூல் விளக்கம். சிலப்பதிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரத்தை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா குடிமக்கள் காப்பியம். மணிமேகலை அப்படின்னா சீர்திருத்த காப்பியம். சீவக சிந்தாமணி என்ன சொல்லுவாங்கன்னா வருணை காப்பியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குண்டலகேசி அப்படின்னா சொற்போர் காப்பியம். தெரிலனா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் அடிக்கடி ரிப்பீட் ஆகிறதா. அடுத்தது முக்தி நூல் என அடைமொழி கொண்டது. மனநூல், முக்தி நூல் அப்படின்னாலே நம்ம என்ன போடுவோம் அப்படின்னா சீவக சிந்தாமணி தான். இப்போ ரெண்டு தெரிஞ்சுக்கிட்டோம். ஒன்று வந்து முக்தி நூல், இன்னொன்று வந்து மனநூல் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னா சீவக சிந்தாமணி. அதுக்கப்புறம் நம்ம வீரமாமுனிவர் வந்து தமிழ் இளவரசன் சொல்லிட்டு திருத்தக்க தேவரை போட்டிருந்தாங்க. ஓகேங்களா? அடுத்து யூனிட் 8ல கேட்கப்பட்ட கேள்விகள் பாருங்கள். இது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். சிந்தாமணி இயற்றிய திருத்தக்க தேவர் சோழ அரச மரபினை இருந்து துறவரம் பூண்டார் அப்படின்றாங்க. ரைட்டு தான். அடுத்து சீவக சிந்தாமணியை விருத்தத்தில் அமைந்த முதல் தமிழ் பெருங்காப்பியம், இதுவும் ரைட்டு தான். திருத்தக்க தேவர் நரிவிருத்தம் என்னும் நிலையாமை நூல் ஒன்றையும் வந்து இயற்றியிருக்காரு. அதான் அவரோட வேறு நூல் என்ன பார்த்தோம், நரிவிருத்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். சீவக சிந்தாமணி 12 கழம்பகங்களையும் 2000 பாடல்களையும் கொண்டதுன்னு சொல்லி சொல்றாங்க. தப்பு. 13 இளம்பகங்கள் நம்ம பார்த்தோம். பாடல்களும் நம்ம வந்து 3100 எத்தனை பாடல்கள் கொண்டிருக்கு, 3143 பாடல்களை கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் சேட்கள். சரிங்களா? அப்போ நாலாவது வந்து தப்பு. அப்போ நமக்கு எத்தனை 13 இலம்பகங்கள் 3143 பாடல்களை கொண்டிருக்குன்னு பார்த்தோம். ஸோ நாலாவது வந்து தப்பு. அப்போ ஆப்ஷனில் பாருங்கள், 1 2 3 சரி, 4 மட்டும் தப்பு. ஓகேங்களா? ஓகேப்பா, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, thanks for வாட்சிங். பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் வீடியோ இருக்கும், என்ன டாபிக் வேணுமோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.